அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நம்ம சொசைட்டிலே ஒரு சரியான புரிதல் இல்லைன்னு தான் நான் சொல்வேன். Protection of Women from Domestic Violence Act 2005 வந்து எதுக்காக தொடுக்கப்பட்டதுன்னா, ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஒரு விமன் போய் கொடுத்தாலே வந்து அது ஒரு சீரியஸ் கம்ப்ளைண்ட்டாகவே வந்து போச்சு. நிறைய எஃப்ஐஆர்ஸுமே ஃபைல் பண்ணப்பட்டது. இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விமன் வந்து நிறைய ஃபேப்ரிகேட்டட் கம்ப்ளைண்ட்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Sexual abuse in this category?
இப்போ செக்ஷுவல் அப்யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விமென் இப்போ கல்யாணத்துக்கு வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் நீடுங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே காமனான ஒரு விஷயம். இப்போ வந்து லவ் மேரேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் அவங்க டேட்டிங்கில் இருந்திருப்பாங்க, காதலிச்சிருப்பாங்க. ஸோ ப்ராப்ளம் இருக்காது, ரெண்டு பேருக்குள்ள பரிச்சயங்கள் இருக்கும். பட் அரேஞ்ச் மேரேஜில் வந்து இந்த செக்ஷுவல் அப்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா the women might not feel comfortable. So அவங்களோட கன்சென்ட் இல்லாமல் ஒரு ஆண் தொட்டாலுமே அது ரேப் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது, ஓகேங்களா? பட் ஆனால் இன்னைக்கு வந்து அலகாபாத் ஹைகோர்ட்ல ஒரு ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. என்னன்னா, ஒரு கணவருக்கு அவங்க ஒய்ஃப் கொடுக்க வேண்டிய அந்த மெரைட்டல் ஹாப்பினஸ் அவங்க கொடுக்கல. ஸோ நீதிமன்றம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம் தேவையில்லை, இது டிவோர்ஸுக்கு போக வேண்டியதுன்னு சொல்லிட்டு மேரேஜை டெசல்யூஷன் பண்ணிட்டாங்க. ஃபைனலாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது முக்கியமான ஒரு விஷயம் and it comes under the marital duty.
Correct.
இதை வந்து மேலும் ஃபீமேலும் ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னா that case is very much fit for டிவோர்ஸுங்கிறது தான் ஆர்டர். ஸோ செக்ஷுவல் அப்யூஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸில் வந்து டிஃபைன் பண்ணப்பட்டாலுமே இன்னைக்கு அகெயின் இன்னைக்கு யாரோ ஒரு லேடி அவங்க ஹஸ்பண்டை ஹரஸ் பண்ணணும், நான் வந்து அவரை ஹரஸ் பண்ணுறதுக்கு நான் செக்ஸே கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா, பனிஷ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா again the high court, the courts are taking it into consideration.
பனிஷ் பண்ற மாதிரி.
அவங்க வேணும்னே பண்ணுறாங்களா இல்லை ஹரஸ் பண்ணுறதுக்காங்களா பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு அகெயின் மென்னுக்கு ஃபேவரபிளாகவே ஜட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு.
வருது. Very good.
Yes.
Ma'am, happy news actually. ஒரு சப்போஸ் ஒரு பொண்ணு நோ டொமஸ்டிக் வயலன்ஸ் கீழே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க போலீஸ் ஸ்டேஷனை அவாய்ட் பண்ணிட்டு டைரக்டா கோர்ட்டுக்கு போகலாமா, இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டுங்கிறது மஸ்டா? அது கொடுத்து சிஎஸ்ஆர்ஓ இல்லை ஒரு ப்ரூஃப், ஒரு கம்ப்ளைண்ட்டோட அந்த அத்தன்டிகேஷனோட தான் அவங்க கோர்ட்டுக்கு போகணுமா? அது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா அவங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆண்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இந்த என்டையர் இது எபிசோட் இது பண்ணுறதுனால நான் உங்களுக்கு மைண்ட், விமனோட மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். I put it this way. ஜென்ரலாக வந்து ஃபியர் ஃபேக்டர் தான். ஸோ பெண்கள் வந்து டைரெக்டாக கோர்ட்டுக்கு போகிறது கிடையாது. ஸோ டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்ப்ளைண்ட்டை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் தான் லாட்ஜ் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ அவங்களோட வீடு அட்ரஸ் எந்த, இப்போ அவங்க வந்து ஃபேமிலியில் அவங்க ஹஸ்பண்டோட இருக்காங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் த்ரெட்டன் பண்றதுக்காக தான், ஏன் பயமுறுத்துறதுக்காக தான்.
த்ரெட்டன் பண்றதுக்காகவா? ஓகே, ஒரு பயம்புறுத்தி. ம் ம் ம்
ஏன்னா எந்த ஒரு லேடியுமே எடுத்த உடனே கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் இந்த ஃபேமிலி லைஃப்ல என் ஹஸ்பண்டை வச்சுட்டு எனக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறது அந்த ஒய்ஃபுக்கும் தெரியும்.
ம் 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 ஓகே.
ஓகேங்களா? இதுதான் உண்மை, how the mind set works.
ம் ம்
ஓகேங்களா? ஸோ என்னன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவாங்க, சில போலீஸ் கிட்ட பேசுவாங்க. பேசிட்டு வந்து எப்படி பண்ணலாம் இதெல்லாம் தெரிஞ்ச லாயர் கிட்ட அவங்க பேசுவாங்க. ஸோ எடுத்த உடனே நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுன்னு தான் சொல்லுவாங்க.
ம்
90% ஆஃப் the advice அப்படி தான் போகும். எடுத்த உடனே கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க.
ம் ம்
ஸோ அந்த ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கிற உமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க போவாங்க, லாட்ஜ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதாவது எக்ஸ்ட்ராடினரி கேசஸ் சிலது வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியாகவே இருக்கும். ஹஸ்பண்ட் அப்யூஸ் ஜாஸ்தி பண்ணியிருப்பாங்க. அந்த கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு போகலாம்.
ம்
Women can go directly go. இல்லாட்டி என்னன்னா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் கலெக்டரேட்ல வந்து சிங்காரவேலன் மாளிகையில் இருக்கு. ஸோ அங்கே ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை வந்து ஒரு லேடி அணுகி அவங்களுக்கான என்னென்ன ப்ராப்ளம் நடக்குது, அவங்களுக்கும் அவங்க குழந்தைக்கும் வாழ்றதுக்கே வந்து ஒரு டேஞ்சரான சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா that is how they go for a complaint. But 99.9% வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஃபேப்ரிகேட்டட் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒரு ஃபியர் ஃபேக்டராக யூஸ் பண்ணப்பட்டு அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற கம்ப்ளைண்ட்டு தான் ஜாஸ்தி.
Okay. Through police station. ஓகே. ஸோ இப்போ நீங்கள் ஃபேப்ரிகேட்டட்னு சொன்னோன்னே எனக்கு இது கேட்கணும்னு தெரியுது. ஒருவேளை ஆஃப்டர் ஆல் நோ இன்வெஸ்டிகேஷனோ இல்லை ஏதோ ஜட்ஜ்மெண்ட் வர டைமில் if the judge no finds it out that it is a fabricated case அப்படின்னா என்ன கான்சிக்வன்சஸ் ஃபேப்ரிகேட் பண்ண அந்த பொண்ணுக்கு கிடைக்கும்?
சி, என்னன்னா அவங்க கேட்ட எந்த ப்ரேயருமே நடக்காது.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ டொமஸ்டிக் வயலன்ஸ்ல வந்து ஒரு லேடி என்னென்ன போடுவாங்க, மெயின்டெனன்ஸ் போடுவாங்க, எனக்கு இதெல்லாம் வந்து கொடுக்கணும், எல்லாமே டிஸ்மிஸ் பண்ணிட்டு இதுல வேலிடிட்டியே இல்லைன்றுவாங்க.
ம். அதெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஓகே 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 ஓகே.
இதுதான் நடக்கும். ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் சொல்றேன். It is not something to do with the very interesting case. It was a landmark case. January 2025ல டெல்லி ஹைகோர்ட்ல வந்து ஒரு லேடி வந்து அவங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் வேணும்னு கேட்டிருக்காங்க. எதுக்காகனா கொதிக்கிற தண்ணியில மிளகா பொடி போட்டு அவங்க ஹஸ்பண்ட் மேல ஊத்திட்டாங்க, அவரை ஹரஸ் பண்றதுக்காகவே, குருவல்ட்டி.
ஐயோ. ம். ஓ, இது டெய்லி வாடிக்கையாக பண்றாங்களா இல்லை?
அது எதுக்காகன்னு தெரியல, but I don't know what made to do that. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மிளகா பொடியை கொதிக்கிற தண்ணியில போட்டு she literally threw it on her husband.
Oh shit.
It was a cruelty thing. And அவங்களுக்கு வந்து பெயில், அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அது அவங்க பண்ணது தப்புன்ட்டு.
ம் ம்.
லைஃப் டேஞ்சர்ல I am sure the husband would have given a complaint.
ஓ, அதனால
ஏன்னா யோசிச்சு, she went and applied for the anticipatory bail, and the Delhi High Court rejected that anticipatory bail.
okay, she has applied for அந்த anticipatory. Rejected it. Oh.
It was in favorable of man. And this particular judgment was given by a judge.
புரியுது மேம். இப்போ நீங்க சொல்றபடி ப்ரேயர் மட்டும் தான் டிஸ்மிஸல் ஆகும்.
எஸ்,
ஆனா அவங்களுக்கு நீ இந்த மாதிரி பண்ணியிருக்கே, ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கேன்னு தெரியுதுமா?
எந்த பெனாலிட்டியும் கிடையாது.
கிடையாதா?
கிடையாது.
அட்லீஸ்ட் ஒரு 50 ரூபா 100 ரூபா தான் ஒரு ஃபைன் அமௌண்ட் போட்டாலாச்சு.
அதுதான் சொல்றேனே, நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னா, நம்மளுடைய இந்தியன் லீகல் சிஸ்டம் ரொம்ப வீக் லாஸ்.
ஓகே.
ஓகேங்களா? இன்னைக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் கேசஸ் வந்து விமெனுக்காகவே இருந்தாலுமே இன்னைக்கு எந்தெந்த ஸ்டேஜஸ்ல மென்னுக்கு ஃபேவரபுளா மாறி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது இன்னைக்கு வந்து சும்மாலாம் ஒரு லேடி வந்து எனக்கு இத்தனை லட்ச ரூபாய் கொடுங்க, அத்தனை லட்ச ரூபாய் கொடுங்கன்னு மெயின்டெனன்ஸ் கேட்க முடியாது.
ஓகே. முடியாது.
இன்னைக்கு நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸே கிளியரா வந்துருச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் விமென் எஜுகேட்டடா இருந்து அவங்க அவங்கள பார்த்துக்க முடிஞ்சுது அப்படின்னா, the man need not pay the maintenance.
ம். ம்.
He is liable to pay the maintenance only for the children for their school education.
ம்.
So பெங்களூர்ல வந்து ஒரு காமெடியான கேஸ் நடந்தது. என்னன்னா, ஒரு ஒய்ஃப் வந்து 6 லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க மந்த்லி எக்ஸ்பென்சஸ்க்கு. ஸோ ஜட்ஜ் வந்து ஒரு லேடி ஜட்ஜ் கேட்டாங்க, சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்க, 6 லட்ச ரூபாய்க்கு மாசத்துக்கு என்ன எக்ஸ்பென்சஸ் இருக்கு உங்களுக்குன்னு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா இருந்துச்சு.
ரொம்ப ஃபேமஸா இருந்தது. அது எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க.
கரெக்ட், கரெக்ட். ஆமா.
அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து இன்னமும் இது வந்து கொஞ்சம் மென்னுக்கு ஃபேவரபிளா ஏன் போச்சு அப்படின்னா, அதுல் சுபாஷோட case, Bangalore techie who committed suicide because of consistent domestic violence fabricated case.
ம்.
He wrote around ஒரு 28 பேஜஸ்க்கு வந்து ஒரு சூசைடல் நோட்டும் எடுத்துட்டு ஒரு வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் ஹரஸ்மெண்ட். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு ஒரு சினாரியோ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கணவனுக்கு தன் ஒய்ஃபோட வாழவே பிடிக்கல, எனக்கு வாழவே இஷ்டம் இல்லை, something is not okay with me, அவர் வந்து நான் கிளம்பி போகிறேன், எனக்கு இந்த திருமண வாழ்க்கை வேணாம், ஆனால் ஒய்ஃப் டிவோர்ஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியுது அப்படின்னா, அவருக்கு அந்த இடத்துல வாழ பிடிக்கலன்னா அவர் தாராளமாக வெளியில போய் வாழலாம்.
ம்.
வாழ்ந்துட்டு அவங்க ஒய்ஃப்க்கு கொடுக்க வேண்டிய மெயின்டெனன்ஸ் ஒரு 5,000லேருந்து 15,000 வந்து ரெகுலராக அவங்க அந்த குழந்தைகளுக்கும் அவருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க, அது வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னா, அந்த ஒய்ஃப் வந்து இவர் மேலே குரூவல்ட்டியோ இல்லை எக்கனாமிக் அப்யூஸோ இல்லை மெயின்டெனன்ஸ் பெட்டிஷனோ போட முடியாது.
முடியாது. ம்.
ஸோ இந்த விஷயங்களை ஸ்ட்ராட்டஜிக்காக ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க மேலே எந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்ப்ளைண்ட்டுமே கொடுக்க முடியாது.
ஓகே. ஓகே. நீங்க சொல்ற இந்த கடைசியா நீங்க சொன்ன அந்த கேஸ், அந்த இன்சிடென்ட் கூட நீங்க பார்த்தீங்கன்னா, lot of depression which made him to commit suicide இல்ல? ஒருவேளை ஒருத்தர் மேல டொமஸ்டிக் கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, போலீஸ் கூப்பிடுறாங்க, வாங்க உங்களை இன்ட்ராகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு, என்ன பண்ணணும் அவரு, என்ன பண்ணக்கூடாது?
ஓகே, இது வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு ரெண்டு விதமாக இதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்து கூப்பிடுறாங்க அப்படின்னா எந்த ஒரு பதட்டமுமே இல்லாமல் அவர் தாராளமாக போலீஸ் வந்து போய் அணுகலாம். ஏன்னா எடுத்த உடனே போலீஸ் வந்து இருக்கிற வேர்ஸ்ட் கிரிமினல் கேசஸ்க்கே எஃப்ஐஆர் போடுறதில்ல.
கரெக்ட். <laughs> ம்.
ஸோ இந்த கேஸ்க்கு வந்து எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. என்னன்னா, let him listen to it, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு they can handle it with the calm mind with taking the lawyer's advice.
ம்.
இது ஒரு விதம். இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, டொமஸ்டிக் வைலன்ஸ் வந்து கேஸ் ஃபைல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத அந்த ஆணே ப்ரெடிக்ட் பண்ணலாம்.
ம் ம்
முன்கூட்டியே. இதை எப்படி வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து அவங்களுடைய லீகல் ரைட் தெரிஞ்ச ஒரு ஆளாக இருந்தாங்கன்னா அவங்க வார்த்தைகளை விடுவாங்க. நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு பார்த்துடலாம், நான் எப்படி உன்னை பண்ணலான்னு இது பண்ணலாம், நீ எப்படி நிம்மதியாக வாழ்கிறேன்னு நான் பார்க்குறேன், இந்த மாதிரி அந்த லேடிஸே அவங்களுக்கு தெரியாமல் சில வார்த்தைகளை விடுவாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் போது அந்த மாதிரி பெண்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்து எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளுமே போகாமல் இருக்கிறது பெட்டர்.
ம்.
ஓகே, ஃபேவரபுளாக வந்து அவர் நல்லா பார்த்துக்கிட்டாரு, இவரால் எந்த ப்ராப்ளமுமே வரல அப்படிங்கிறத பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு ஃபேமிலி இருக்கும் போது ஒரு சின்ன டிப் தரேன் நான். வீட்டில் சிசிடிவி கேமரா இன்ஸ்டால் பண்ணுறது நல்லது.
மேம் அப்படியா? ஓகே. ம். நாங்களும் சேர்ந்து மாட்டிப்போமே.
நீ அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பி ஸ்மார்ட்.
ஓகே.
ஓகேங்களா? சி, உங்களை எப்படி நீங்கள் எவிடென்ட்ரி ப்ரூவ் பண்ண முடியும்? It's how you இது நீங்கள் மாட்டுறதை எதனால் அடிக்கிறீங்க, எதனால் வருது, அடிக்கிறது வேற விஷயம்.
ம்.
பட் ஆனால் என்ன டே டு டே அஃபேரில் வந்து அந்த லேடிஸ் வந்து உங்களை பிரச்சனையில் மாட்டாமல் இருக்கணும்னா சிசிடிவி கேமரா இருக்கிறது நல்லது.
இப்போ ஒரு ஆண் திருமண வாழ்க்கைக்கு எப்படி தயாராகணும்? ஏன்னா இன்னைக்கு வேணாம் வேணான்னு சொல்றது டொமஸ்டிக் வயலன்ஸ்ல என்ன, நான் அப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், தம்பி இன்னும் கல்யாணம் பண்ணலையா, என்ன ஒரு 30 வயசு ஆக போகுது, ஏன் என்ன டொமஸ்டிக் வயலன்ஸ்ல கைதாக சொல்றியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இது பிரபலமாயிருச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்? இந்த சப்போஸ் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் இதை பத்தி ஒரு புரிதல் எனக்கு வேணும்னா நான் என்ன தெரிஞ்சுக்கணும்?
வரப்போகிற மனைவி ரொம்ப அழகாக இருக்கணும்,
ம்
படிச்சிருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
காட்டில் இருக்க சிங்கத்தை வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதை கொண்டு போய் சர்க்கஸில் உட்கார வச்சிங்கன்னா கடிச்சிருங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ரீசன்ட் சர்வேல வந்து சொல்லப்பட்டிருக்கு, இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து எந்த ஆணுக்குமே பெண்கள் கிடைக்க போறது இல்லைன்ட்டு.
ம்.